பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் நூறு பள்ளிகளில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டி விருது வழங்கும் விழா. பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் Vels Institute of Science Technology மற்றும் Advanced Steel Tamil Nadu nursery primary matric மேல்நிலைப் பள்ளி சிபிஎஸ்இ பள்ளிகள் சங்கத்துடன் இணைந்து சிறந்து விளங்கும் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை பாராட்டி விருது வழங்கும் விழா வேல்ஸ் பல்கலைக்கழக இணைவேந்தர் டாக்டர் ஆர்த்தி கணேஷ் மற்றும் துணைத் தலைவர் டாக்டர் பிரீதா கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நூறு பள்ளிகளிலிருந்து ஆயிரம் பேர் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பு விருந்தினராக தலைவர் டாக்டர் ஐசரி கணேஷ் விருதுகளும் பள்ளி ஆசிரியர்களை பாராட்டி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் பொது அறிவு கேள்விகள் கேட்கப்பட்டு சரியான பதில் அளித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Young minds.
இதை குறித்து Vels கல்வி குழு தலைவர்
Thank you for identifying.
வந்து ஒரு நல்ல
ஐசரி கணேஷ் பேசுகையில், வேல்ஸ் பல்கலைக்கழக மாணவர்களின் தொடர்ச்சியான வெற்றியை காண ஆவலுடன் இருப்பதாகவும், மாணவர்களின் கல்வி தேடல்களை அங்கீகரிப்பதில் பெருமிதம் கொள்வதாகவும், மாணவர்களாகிய உங்களுக்கு பண்பு ஒழுக்கம் முக்கியமானது என தெரிவித்தார்.
நம்பர் ஒன் ஸ்கூல் அப்படின்ற அவார்டும் எவ்ரி இயர் வாங்கிட்டே இருக்காங்க. அஹ், நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அஹ், காரணம் இங்க இருக்க என்னுடைய மனைவி.